வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேசவிருக்கிறோம் என்றால் இறை தேடல். இந்த இறை தேடல் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக அனுபவம், எனக்கு நேர்ந்த ஒரு சில அனுபவங்கள், அது போக ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கலந்து தான் பேச போகிறோம். இன்றைக்கி இந்த வைகுண்ட ஏகாதசி கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். நான் வந்து கோயிலுக்கு போ கோயிலுக்கு போகிறவன் தான், இல்லை போகாமலாம் இருக்க மாட்டேன், போவேன். நிறைய கோயில்களுக்கு போயிருக்கிறேன், உங்களுக்கும் தெரியும், நிறைய கோயில்கள் விழாவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆனால் உண்மையான இறை தேடல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இங்கே சொல்ல வரேன். அது போக கோயிலில் போய் இன்றைக்கி இந்த பரமபத வாசல் அப்படின்னோடனே, அந்த பரமபத வாசல் திறந்த உடனே சாமி சப்பரத்தில் வருதோ இல்லையோ பத்து பேர் முன்னாடியே போயிடுறான். முதலே அவனே பரமபதத்துக்கு போயிடுவான்ன மாதிரி வேகமாக போயிடுறான் பத்து பேர் அப்படின்ன மாதிரி போகிறாங்க. நான் வந்து கோயிலில் பரமபத வாசல்லாம் போல, நமக்கு உள்ளே ஒரு பரமபத வாசல் இருக்கிறது, அந்த வாசலை திறக்க வேண்டும். இது வந்து ரொம்ப நுணுக்கமான சில விஷயங்கள். நாத்திகர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் மனிதனை படைக்கவில்லை, மனிதன்தான் கடவுளை படைத்தான், மனிதனின் அச்சம் கடவுளை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு நாத்திகர்கள் சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு வகை உண்மையும் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த மனிதர்கள் அச்சம் அப்படிங்கிற ஒன்று இருந்தாலே அந்த இறைவனை தேட முடியாது, இறை தேடலில் அவங்களால முடியாது. இறை தேடல் அப்படின்னா எங்கேயோ ஒரு கோயில்லையோ கல்லுலேயோ இருக்குது, இல்லை எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கல் இருக்குது, இதுதான் சாமி அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் இறை தேடலில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மையான இறை தேடல். ஸோ இது என்ன அப்படிங்கிறத இன்னும் சித்தர் பாடல்களெல்லாம் வச்சு நம்ம கொஞ்சம் விளக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நம்ம ஒன்றும் பெரிய ஆன்மீகத்தில் பழுத்த ஞானி இல்லை, இருந்தாலும் என்னுடைய ஒரு சில அனுபவங்களை வைத்து மேலும் ஒரு சில விஷயங்களெல்லாம் பாடல்களெல்லாம் வைத்து நான் இதை வந்து இன்றைக்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது முன்னாடி நம்ம சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகேங்களா? உண்மையிலே மனுஷன் வந்து அச்சம் அப்படிங்கிறதுனால தான் ஒரு கடவுள் சிலையை உருவாக்கி அதுக்கு பூசணைகள்லாம் பண்ணி அவன் வந்து வணங்குதான் அப்படிங்கிறது நாத்திகர்களுடைய கருத்து. இதில் ஒரு வகையில் இருந்தால் கூட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய மனத்தில் அந்த கடவுளுடைய இறைவனன் வந்து அகமுகமாக அவன் திருப்பி பார்க்கணும். இப்போ புறவய பொருள் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சிவன், முருகன், திருமால், இந்த மாதிரி நிறைய கடவுள், சரஸ்வதி, இந்த மாதிரி நிறைய ஈஸ்வ ஈஸ்வரி, இந்த மாதிரி நிறைய க கடவுள்கள் இருக்கிறாங்க. இந்த நிறைய கடவுள்களை போய் நம்ம வழிபடுதோம். இந்த சாமி உசந்த சாமி, அந்த சாமி ஒசந்த சாமி, இதில் ஒரு போராட்டம். அப்புறம் அயோத்தி ராமர், அங்கே அந்த ராமர், இந்த ராமர், என்ன வேணாலும் வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து, அதே மாதிரி அல்லா, அதுலேயும் சில பேர் வந்து உருவமற்ற கடவுள், எல்லாமே உருவமே எதுவுமே இருக்கிறது வந்து இது வந்து ஒரு சாதனங்கள் மட்டுமே. அதாவது ஒரு ஆத்ம சாதகன், அந்த ஆத்மாவின் மூலம் நாம் ஒரு அனுபவத்தை உய்த்து உணர வேண்டும். அப்போது அந்த ஆத்மா மூலமாக நம்ம அதை உய்த்து உணர்ந்து அதுக்கு அந்த இறைத்தன்மையில் நம்ம நிலச்சிருக்கணுங்கிறது தான் உண்மையான ஒரு இறை தேடல். அதை விட்டுட்டு நம்ம வந்து இதை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு இது பின்னாடியே போய்கிட்டும் இருக்கக்கூடாது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சிவன் அப்படின்னா அந்த சிவன் வந்து அந்த கல்ல கல் தான் அதுதான் சிவன் அப்படிங்கிறது இல்லை. முருகர் அதுதான் முருகர் அப்படிங்கிறது இல்லை. இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த சேனல், இந்த வழியில் நீ போ அப்படிங்கிறதுக்கு அமைக்கப்பட்ட ஒரு உருவம். அது ஒரு மனிதர்களால் படைக்கப்பட்ட ஒரு உருவம் கொடுத்த ஒரு வழிபாடு. அது வந்து ஒரு சாதனம் மட்டுமே. அதாவது பஸ்ஸில் போகிறோம், இப்போ இங்கேருந்து இப்போ நான் வந்து என்னுடைய சொந்த ஊர் சங்கரன் கோயிலுக்கே போகிறோம்னா இங்கேருந்து நான் கவர்மெண்ட் பஸ்ஸை பிடிச்சும் போகலாம், இல்லை ஒரு ட்ராவல் பஸ்ஸில் நல்லா புக் பண்ணியும் போகலாம், நல்லா தூங்கிட்டு, இல்லை அப்படின்னா ட்ரெயின்லேயும் போகலாம், இல்லைன்னா மதுரை வரைக்கும் ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கேருந்து ஒரு காரை மாற்றி கூட போகலாம், இல்லை அங்கேருந்து ஒரு பஸ்ஸை மாற்றி போகலாம். கடைசி டெஸ்டினேஷன் சங்கரன் கோவில். ஆனால் வழி வந்து நம்ம போகக்கூடிய அந்த ட்ராவல் அதனுடைய இது வந்து நிறையா இருக்குது. இப்போது நம்ம கோயிலில் போய் உடனே ஐயா சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு சாமியை வந்து பயங்கரமாக வந்து கூட்டத்தோட கூட்டமாக அப்படியே மொச்சுக்கிட்டு நம்ம மக்கள் வந்து கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிறதும், சாரி சாரி கோவிந்தா கோவிந்தாங்கிறதும், முருகா முருகான்றதும், இந்த மாதிரி எல்லாம் ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் அந்த அடிதடி, அதை விட காமெடி என்னென்னா பாதி பேர் கோயிலுக்கு வர்றது இங்கே அதை கடைசியாக பிரசாதம் கிடைக்கும் பாருங்க, பிரசாதம் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் தள்ளுமுள்ள நின்று வாங்கி அந்த பிரசாதத்தை சாப் இந்த இதெல்லாம் வந்து விட ஒரு ஆன்ம சாதகன் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா வள்ளுவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது எத்தனை நூல்கள் படித்தாலும் சரி, நம்மளுடைய உண்மையான அறிவு நமக்குள்ளே இருக்கணும், அதுதான் மிகும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஆத்மார்த்தமான தேடல், அந்த புறவய பொருள்கள் புறப்பொருள்கள்ல இருந்து விடுபட்டு நமக்குள்ள ஒரு ஆன்மீக தேடல், அந்த ஆன்ம தேடல் இருந்தால் தான் உண்மையான அதுதான் அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது அர்த்தம். கடவுள் அப்படிங்கிறதே உனக்குள்ளே கடந்து போ, கட உள் உனக்குள்ளே கடந்து போ அப்படிங்கிறது தான் கடவுள். ஆலயம் அப்படிங்கிறது உன்னுடைய ஆன்மா லயித்தல், அதுதான் ஆலயம் அப்படின்னு பேர் வந்திருக்குது. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுபோக தன்னுடைய முழு அறிவு, அந்த பிரங்கை, ஒரு விழிப்புணர்வு நிலை, அந்த விழிப்புணர்வு நிலை தான் உண்மையான ஆன்மீகம். இப்போ இந்த பொருள்கள்லேருந்து விடுவித்து நம்முடைய ஆன்ம தேடல், ஒரு நல்ல தியானம் பண்ணி நம்மளுடைய ஆன்மாவுக்குள்ளே அப்படியே படிப்படியாக, முதல்ல வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தியானம் பண்ணும்போது. ஃபைவ் மினிட்ஸ் கூட நம்மளுடைய மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்னென்ன சிந்தனையோ எங்கெங்கேயோ போகும் மைண்டு, எங்கெங்கேயோ வரும். ஆனால் ஒரு சில மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திர உச்சாடனங்கள் வந்து நம்ம ரெகுலராக பண்ணும்போது என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் மந்திர உச்சாடனம் பண்ணும்போது அது வந்து நம்ம நமக்குள்ளே வந்து ஒரு மாற்றத்தை விளைவிக்கும். அந்த மந்திர உச்சாடனம் முடிந்த பிறகு ஒரு அமைதி நிலை தென்படும். அந்த அமைதி நிலையில் நம்ம வந்து எந்த எண்ணங்களற்ற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அப்போம்போது தான் உண்மையான அந்த ஒரு ஆன்ம அமைதி அப்படிங்கிற அந்த இறைத்தன்மைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அது வந்து இந்த இயற்கையை நம்மளை பிடிச்சி தள்ளும் அப்படிங்கிறது தான் ஒரு வகையான உண்மை. ஒரு பாட்டு சொல்கிறேன். தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் விண்ணும் எங்குமாய் பறந்து நின்ற இப்பராபரம், ஊரு நாடு காடு தேடி உழன்று தேடும் ஊமைகால், நேரதாக உம்முலே அறிந்துணர்ந்து நில்லுமே அப்படின்னு ஒரு சித்தர் பாடல். தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள். அதாவது கடவுள் வந்து ரொம்ப தூரமாக இருக்காரு அப்படின்னு சோம்பேறிகள் சொல்கிற மாதிரி தூரம் தூரம் என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள். பாரும் விண்ணும் எங்குமாய் பறந்து நின்ற இப்பராபரம். இந்த உலகமும் கடவுள் தான், விண்ணும் கடவுள் தான், எல்லாமே எல்லா இடத்துலையும் அந்த பரம்பொருள் தான் இருக்குது அப்படின்றேன். ஊரும் நாடும் காடும் தேடி உழன்று தேடும் ஊமைகால். ஊருக்குள்ளே தேடுறது, நாட்டில் தேடுறது, காடு தேடி போய் அந்த கடவுளை தேடுறது, இதிலெல்லாம் வந்து தேடி தேடும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அது கிடையாது. நேரதாக உம்முளே அறிந்து உணர்ந்து நில்லுமே, உனக்குள்ள அந்த இறைத்தன்மையை உணர்ந்து நில்லு அப்படிங்கிறது தான் சித்தர் பாடுறாரு. இன்னொரு பாட்டு இருக்கு. ஓசை உள்ள கல்லை நீர் உடைத்து இரண்டாய் செய்துமே, வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர், பூசனைக்கு வைத்த கல்லில் பூவும் நீரும் சாத்துறீர், ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல்லு சொல்லுமோ. அதாவது என்னன்னா, ஓசை உள்ள கல்லை உடைத்து இரண்டாய் செய்துமே. ஒரு கல், அந்த ஒரு கல்லை உடைச்சி ரெண்டாக செய்தாங்க. அதில் ஒரு பகுதியை வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதைக்கிறீர். அதில் ஒரு கல்லை வாசலில் போட்டு மிதிக்கிறான், இன்னொரு கல்லை கோயிலுக்கு உள்ளே வச்சிருக்கிறான். சிலையாக இருக்குது, சாமியாக இருக்குது.
அதுக்கு வந்து நம்ம பூசணை பண்ணி நீரும் பூவும் சாத்துறோம். இப்போ சொல்லுங்கள், வாசலில் ஒரு கல் மிதிபடுது, உள்ள ஒரு கல் கும்பிடப்படுகிறது. ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல் சொல்லுமோ அப்படின்னு சித்தர் பாடுறாரு. அதாவது எல்லாவற்றையும் இறைவனாய், அந்த இறை இறைவனுடைய அந்த தேடலாய் அனைத்தையும் இறைவனாய் காண தெரிந்தவனால் மட்டுமே இந்த மாதிரி தான் நம்ம சிந்திக்க தோணும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை நான் வந்து எடுத்து சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இறை தேடல் அப்படிங்கிறது வந்து ஒரே நாளில் வந்துடாது. சில பேருக்கு வந்து அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம ஃபுட்டு மேலே பயங்கர கிரேசியாக இருப்பாங்க. எதை எடுத்தாலும் சாப்பிட்றது, எதை எடுத்தாலும் ம் அதை சாப்பிடு இதை சாப்பிடு, கோழி சிக்கன் மட்டன் அப்படின்னு எல்லா விஷயத்துலையும் ஒரு ஆசை இருக்கும். இப்போ நானும் சாப்பிட்டவன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம அதை விலகிட்டும் ஓட முடியாது. ஆனால் தானாக நிகழ வேண்டும், ஒவ்வொரு விஷயமும் தானாய் நிகழ வேண்டும் அப்படின்ன மாதிரி நமக்குள் ஒரு தேடல், அந்த ஆன்ம தேடல் இருந்தால் மட்டுமே இது எல்லாமே சாத்தியம். ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து நாம் செல்ல முடியும். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த மாதிரி தான் அந்த தேடல் அப்படியே ஒரு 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 சேனல் அப்படியே நமக்குள்ளே தான் நம்ம வடிவமைக்கணும். அந்த நமக்குள்ளே நம்மளுடைய மனமாற்றம் நிகழ்ந்தால் மட்டுமே அனைத்தும் சாத்தியம், அந்த இறை தேடலும் சாத்தியம். நீங்கள் முக்தி நிலை அப்படிங்கிறது ஏதோ காட்டில் போய் உட்காந்து அப்படியே தியானம் பண்ணி முக்தி நிலை அடைவது தியானம் அல்ல. Whatever doing every activity, ஒவ்வொரு விஷயத்திலையும் விழிப்புணர்வுடன் முழு நிலையோடு அந்த இறை அனுபூதியோடு அந்த இறையுடைய டெடிகேஷனோட நம்ம அதை செய்யும்போது அனைத்தும் இறையோட இறை செயலாகவே நிகழும். அனைத்தும் நீங்கள் நிகழ்த்துகிறீர்கள் என்பதை விட அந்த இறை தன்மை நிகழ்த்தும் அனைத்தையும் அப்படின்னு தான் உண்மை. சில நாத்திகர்கள் கூட சொல்கிறாங்க, அப்போது இந்த மழை வந்ததெல்லாம் வந்து முருகர் தான் அனுப்பிச்சி விட்டாரு. ஏன்னா எனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு ஆள் இருக்கார், அவர் வந்து பயங்கரமாக கடவுளை திட்டிலாம் பயங்கரமாக எழுதுவார். என்னதான் இருந்தாலும் இந்த இயற்கை தான் இறைவன், நமசிவையங்கிறது கூட இறைவன் தான் அப்படிங்கிறத உண்மையாக உணர்ந்த ஞானிகள் உணர்வார்கள். நான் ஞானின்னு சொல்ல வரல, ஆனால் அது என்னங்கிறத என்னுடைய குரு எனக்கு மெய்ப்பொருளை வச்சு உணர்த்தி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் அதை வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சில விஷயங்களை சூட்சுமமாகத்தான் நாம் குறியீடாகத்தான் கொடுக்க முடியும். அனந்த சயனம் அப்படின்னா பெருமாள் அனந்த சயனத்தில் இருக்காருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. சரஸ்வதி உங்கள் உடம்பில் வாசம் செய்கிறாள், லக்ஷ்மி உங்கள் உடம்பில் வாசம் செய்கிறார், முருகன் உங்கள் உடம்பில் வாசம் செய்கிறார். அனைத்தும் உங்கள் உடம்பில் இருக்கிறது. முதலில் உள்முகமாக திரும்புங்கள், அனைத்தையும் உணர்வீர்கள். ஒவ்வொன்றாக படிப்படியாக இந்த இறை உங்களுக்கு நிகழ்த்தி காண்பிக்கும். இதை அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.